கடல் தண்ணி ஏன் ப்ரோ உப்பா இருக்கு?
கடல் தண்ணி உப்பா இருக்கிறதுன்னா அது உள்ள பூரா உச்சா கலந்துருக்கு.
உச்சாவா?
ஆமா,
என்ன ப்ரோ சொல்றீங்க?
அதுல கோடிக்கணக்கான மீன்கள் உள்ள இருக்கு.
ஆ
இப்ப நம்மளா இருந்தா வெளியில போயிருவோம் வந்துருவோம். இப்ப மீன் தரைக்கு வந்து உச்சா போக முடியாதுல்ல.
ஆ சரி.
இப்ப அதனால நம்ம வந்து தண்ணிக்குள்ள எல்லாம் உச்சா போயிடும். இப்ப அதனால தண்ணி உப்பு கைக்கிறது. கோடிக்கணக்கான மீன்கள் பூரா அது உள்ள உச்சா போயிடும்.
ஆ
உப்பு கைக்கிறது உச்சா இருக்கிறனால உப்பு கைக்குது.
கனியிலே சிறந்த கனி எது?
ஆமா, சமுத்திரக்கனி.
சமுத்திர கனியா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, நம்ம சமுத்திரக்கனி படம் பூரா எல்லாமே கருத்தா இருக்குங்க.
ஆ
நான் எங்க பார்த்தாலும் அந்த ஒரு படம் எங்க தான் முதல்ல நான் தான் போய் பார்ப்பேன்.
அதான் வர்கீஸ்.
அதனால கருத்தா இருக்கும் ஒரு படம் ஃபுல்லாவே.
சமுத்திர கனி அவர் தான். சிறந்த கனினா அவர் தானா?
சிறந்த கனினா சமுத்திரக்கனி தான்.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
நான் பழங்கள்ல கேட்டேன்.
பழங்கள் இல்லையா?
ஆமா,
பழங்கள்னா நம்ம வாழைப்பழம், நம்ம கொய்யா பழம் அந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச சமுத்திரக்கனி தான் சிறந்த கனி.
சமுத்திரக்கனி தான். ஆமா, சிறந்த கனி.
சிறந்த கனினாலே நம்ம சமுத்திரக்கனி தான்.
ஆமாங்க.
நெஞ்ச தொடுற மாதிரி ஒரு வார்த்தை ஏதாவது ஒன்று சொல்றேன்னா என்ன சொல்லுவீங்க ப்ரோ?
நெஞ்சத்துற மாதிரினா நம்ம உள்ள போற உள்பனியன். ஆமா,
இல்லை, நெஞ்ச தொடுற மாதிரி மக்களுக்கு நெஞ்ச தொடுவாங்களே அந்த மாதிரி உணர்ச்சி உணர்ச்சி வசமா
அப்படின்னு அப்படின்னா நெஞ்சச்சளி.
நெஞ்சு சளி.
ஆமா,
என்ன ப்ரோ சொல்றீங்க? அந்த அன்பு பாசம் இதெல்லாம் இல்லையா? அந்த மாதிரி வார்த்தை
அன்பு பாசம் அப்பெல்லாம் வராது. நெஞ்சுச்சளி தாங்க மட்டும் நம்மளை ஒட்டி எப்பயுமே இருக்கிறது நெஞ்சுச்சளி தான்.
நெஞ்சு.
நக்கல்யா அவனுக்கு.
ஆமா ஆமாங்க, எல்லாத்துக்குமே இருக்கிறது நெஞ்சுச்சளி தான்.
அப்ப மக்களுக்கு எல்லாத்தையும் இருக்கிறது நெஞ்சு சளி தான். ஓகே ஓகே, நெஞ்ச தொடுற வார்த்தைனாலும் நெஞ்சு சளி தான்.
எல்லாத்துக்குமே அது நெஞ்ச தொடுற மாதிரினா நெஞ்சுச்சளி தான். மூக்கு தொடுற மாதிரி தான் மூக்குச்சளி.
இப்போ பார்த்தீங்கன்னா வாகனங்கள்லாம் வாங்கினோடனே அதுக்கு வந்து கயிறு கட்டுறாங்க. அது எதுக்காக கட்டுறாங்க ப்ரோ?
அது வந்து கண்ணு பட்டுரும்ல, அதனாலதான் எல்லாமே கயிறு கட்டுறது.
ஓ, அப்படியா விஷயம்.
ஒரு சின்ன வண்டிக்கு சின்ன கயிறு கட்டுவாங்க, பெரிய வண்டிக்கு கொச்ச கயிறு இந்த மாதிரிலாம் கட்டுவாங்க.
ஆ பெரிய பெரிய கயிறு கட்டுறாங்க.
ஆமா, அது கண்ணு பட்டுறதுக்காண்டி அது கயிறு கட்டுறது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சில பேர் இடுப்புலையும் பசங்க எல்லாரும் கட்டுறாங்களே எல்லோட்ட எல்லாம்.
ஆமா, அதெல்லாம் வந்து கட்டுறது வந்து இடுப்புல கட்டுறது வந்து நம்மளுக்கு குஞ்சாமணி இருக்குல்லங்க, குஞ்சாமணி இருக்குல்லங்க, அதுக்கு நம்ம கண் டிஸ்டியா இருக்கும்ல, அதுக்கு தான் கட்டுறது.
ஓ,
அது டிஸ்டி படாது.
கயிறு கட்டினா டிஸ்ட்ரி படாது, யார் யார் பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கருப்பு கலர் கட்டினா எங்கேயுமே டிஸ்டி படாது. அது ஒண்ணும் பண்ணாது. டிஸ்டி பட்டுறதுக்கு தான் கண்ணு கயிறு கட்டு, கருப்பு கலர் கயிறு கட்டுறது.
ஓகே ஓகே. யார் ப்ரோ உண்மையான குடிமகன்?
உண்மையான குடிமகனா காலையில எந்திரிச்சதும் வெறும் வயித்துல சாராயம் குடிக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் உண்மையான குடியாரன்.
ஆ குடிகாரனா குடிமகன் நான் கேட்டேன் ப்ரோ.
இல்லைங்க, பல்லுல கூட பச்சை தண்ணி போடாம கூட குடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் உண்மையான குடிமகன்.
அவங்க தான் குடி
அவன் இன்னும் திருந்தல மாமா.
குடிமகன் குடிகாரன் ரெண்டு ஒன்று தான்.
குடிகாரன் குடியாரன் ரெண்டும் ஒண்ணுதான். நம்ம
உண்மையான குடிகாரனும் குடிமகனும் விடிய காலைல குடிக்கிறவங்க.
பொண்ணு விடிய கால குடிக்கிறவங்க தான் உண்மையான குடிகாரன்.